நம்ம வந்து இந்த சேட்டலைட் டெக்னாலஜியை சாதாரண மக்களுக்கு பயன்படுத்தணும்னா நம்ம வந்து சேட்டலைட் செய்யணும், சேட்டலைட் அனுப்பணும். அதை அனுப்புறதுக்கு ராக்கெட் வேணும், அதை ராக்கெட் அனுப்பணும். இந்த ராக்கெட் அனுப்புறதுக்கு இப்போ வந்து எங்கிட்ட வந்து ரெண்டு லான்ச் பேட் வந்து ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திராவில் ரெண்டு லான்ச் பேட் இருக்கு. இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் இந்த நம்ம வளரக்கூடிய ஒரு கண்டிஷன்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் ரெண்டு லான்ச் பேடுக்கு பெர்மிஷன் தந்திருக்காங்க. அதுல ஒரு லான்ச் பேட் வந்து ஸ்ரீஹரிகோட்டாயில மூணாவது லான்ச் பேட் அங்க பில்ட் பண்றோம். அடுத்தது ஒரு லான்ச் பேட் வந்து செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ் இந்த குலசேகரப்பட்டினத்துல அதுக்கு அப்ரூவல் வந்திருக்கு. அதுக்குள்ள வேலை ஆரம்பிச்சாச்சு. ஃபவுண்டேஷன் ஸ்டோன்லாம் போட்டு இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துல அங்கிருந்து வந்து நம்ம ராக்கெட் வந்து அனுப்ப போறோம். நம்ம வந்து அன்னைக்கு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அதை வந்து இனாகுரேட் பண்ணது வந்து நம்ம பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய உயர் மதிப்பிற்குரிய மோடிஜி அவங்க தான் அதை இனாகுரேட் பண்ணாங்க. அது அதுல இனாகுரேட் பண்ணி அப்புறம் வந்திருக்காங்க. இப்போ வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு வருஷத்துல அந்த அங்கிருந்து ராக்கெட் போகும்.
இஸ்ரோவில் மகளிருடைய பங்கு எந்த அளவுல இருக்கு? மகளிருக்கு
இந்த இஸ்ரோ பாத்தீங்கன்னா நாங்க வந்து மகளிர் பங்கு ரொம்ப கூடுதல் வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். ஏன்னா நம்ம நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாறணும்னா ஆண்களும் பெண்களும் எல்லா துறைகளிலுமே நல்லா முன்னேறணும், நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதை நாங்க ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ண முடியாது. இப்போ எங்க இதை பாத்தீங்கன்னா இந்த மெரிட்டுக்கு தான் முக்கியத்துவம். ஆண் பெண்ணுன்னு ஒரு தனியாட்டு பாகுபாடு ஒன்றும் பார்க்கறது இல்லை. பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்கறது உண்டு. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஆதித்யா எல் ஒன் ஒரு சேட்டலைட் வந்து உலகத்துல நாலாம் நாடாக நம்ம நாடு சூரியனை படிக்கிறதுக்கு அனுப்பின சேட்டலைட். அந்த சேட்டலைட்டுக்குள்ள ப்ராஜெக்ட் டைரக்டர் நிகார் சாஜ் எங்கவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கத்துல இருந்து தான், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான், இங்க இருந்து இங்க இங்க உள்ளவங்க. அது போல சந்திரயானுக்கு இந்த நிலாவுக்கு வந்து இதுவரை மூணு தடவை ராக்கெட் இந்த செயற்கைக்கோள் அனுப்பியிருக்கோம். அதுல உள்ள ரெண்டாமத்த செயற்கைக்கோள் சந்திரயான் டூ சாஃப்ட்லேண்ட் ஆக முடியல, பட் ஆர்பிட் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு உள்ள திட்ட இயக்குனர் ப்ராஜெக்ட் டைரக்டர் வந்து வினிதா நிக், அவங்களும் ஒரு வனிதா மேடம், அவங்களும் தான். அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரயான் த்ரீ ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்திரயான் த்ரீ நிலாவின் தென் துருவத்தில் இறங்கி இந்தியா முதல் நாடு என்ற ஒரு பெருமை அடைந்தது. அன்னை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் சென்டர்ல நாங்கெல்லாம் இருந்தோம். நான் வந்து அப்ப டைரக்டரா இருந்தேன். ஆசிப் பாக்கியராஜ் இந்த ஐபிஎஸ் டைரக்டர் அவர் இருந்தாரு. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் பாத்தீங்கன்னா என்ஜினியர்ஸ் வந்து லேடிஸ் தான். அவங்க தான் எல்லாம் எல்லா சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணது எல்லாம். அது மாதிரி நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட் எங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல வந்து நான் இப்போ செக்ரட்டரி சேர்மன் ரெண்டு போஸ்ட் நான் hold, secretary chairman chairman of space commission மூணு போஸ்ட் நான் ஹோல்டு பண்றேன். நம்பர் டூ பொசிஷன் டிபார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ்ல, ஐஎஸ்ஆர்ஓ இல்ல, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ்ல அடிஷனல் செக்ரட்டரி. அவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு வந்து ஒரு லேடி கேண்டிடேட் தான், சந்தியா மேடம், ஐஏஎஸ் ஆஃபீஸர். அதனால எங்க டிபார்ட்மெண்ட் பொறுத்தவரை அது மாதிரி ஜாயிண்ட் செக்ரட்டரி இப்போ வந்திருக்காங்க, அவங்களும் வந்து பாப்பா சங்கரி முரளின்னு இதே மாதிரி அதே மாதிரி நிறைய இன்ஜினியர்ஸ் திருவனந்தபுரத்துல பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அது மாதிரி மகேந்திரில பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அதனால எங்க இதுல வந்து நான் என்ன பொறுத்த மட்டும் இந்த ஆணும் பெண்ணும் சமம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாகும். ரெண்டு பேருமே சேர்ந்துதான் கான்ட்ரிபியூட் பண்ணாதான் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்மளுடைய பொது வாழ்க்கை நல்லா இருக்கும், ப்ரொஃபஷனல் லைஃப்ல நல்லா இருக்கும். அதனால ஐஎஸ்ஆர்ஓல எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி.
சார், அப்துல் கலாம் துவக்கி வைத்த தமிழர்களுடைய பங்களிப்பு எங்க இடத்துல நீங்க மூன்றாவது அதிகாரியாக வந்திருக்கீங்க. இது தமிழர்களுடைய பங்களிப்பு இது எப்படி இருக்கு?
இது இது வந்து ஐஎஸ்ஆர்ஓ வந்து இந்திய திருநாட்டினுடைய ஒரு முக்கியமான துறை. இது வந்து ஒரு தனிப்பட்ட மாவட்டத்துக்கோ தனிப்பட்ட மாநிலத்துக்கோ உள்ள ஒரு துறை கிடையாது. இந்த துறையில யாரு நல்லா வேலை செய்யறாங்களோ அவங்கள வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பாரத பிரதமர், மிகவும் மதிப்பிற்குரிய பாரத பிரதமர், நான் வந்து ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருந்த ஒரு பையனை அவர் வந்து எல்லாம் பார்த்து எங்க ஒர்க்கு எல்லாம் பார்த்து அவர் பிக்கப் பண்ணிருக்காரு. இதே மாதிரி எந்த எந்த மாவட்டம் எந்த மாநிலம் இல்லை, எங்க நல்லா எங்க இருந்து நல்லா ஒர்க் பண்ணாலும் எந்த துறையில அவங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும், அவங்கள மேல கொண்டு வருவாங்க.
சந்திரயான் ஃபோர் எப்போ லான்ச்?
சந்திரயான் போர் வந்து உங்களுக்கு நான் சந்திரயான் த்ரீ தெரியும். சந்திரயான் த்ரீ வந்து நிலாவில போய் சக்சஸா தர இறங்கிச்சு. சந்திரயான் போர்ங்கிறது வந்து நிலாவுல தர இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு மிஷன் ஆகும். சந்திரயான் த்ரீ சேட்டலைட் வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோ. சந்திரயான் போர் ஒன்பதாயிரத்தி இருநூறு கிலோகிராம். அப்போ அதை வந்து ரெண்டு ராக்கெட்ல கொண்டு போய் மேல டாக் பண்ணி ரெண்டாவது போய் சாம்பிள் எடுத்து கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்ய போறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நடைபெறும். இப்ப வந்து அதுக்குள்ள எல்லா ஆராய்ச்சிகளும் அதுக்குள்ள ஃபேப்ரிகேஷன் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
நம்ம விண்வெளி வளர்ச்சி வளர்ச்சியில வேற நாட்களை இப்ப டிபெண்ட் பண்ணி நிக்கலாமா, இல்ல தனியாக நம்ம நிற்க வாய்ப்பு?
நம்ம நம்ம பாத்தீங்கன்னா இந்த விண்வெளித்துறை நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம மற்ற நாட்களை விட ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு பின்னாடி இருந்தோம். இன்னைக்கு நம்ம வளர்ச்சி அடைந்து சில இடத்துல நம்பர் ஒன்னா இருக்கும். இந்த விண்வெளி துறையில பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன் செய்ய போறோம். இதுக்கெல்லாம் நிறைய பைசா நிறைய மணி வேணும். அதே மாதிரி வந்து இப்போ இங்க இருந்து நிலாவுல ஆளை கொண்டு போய் இறக்கி கொண்டு வரனாலும் அதுக்கும் நிறைய இது வேணும். அப்போ இந்த கூட்டு முயற்சி சில இடங்கள்ல மற்ற நாட்களோட கூட்டு முயற்சி அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் இருந்தாதான் குறைந்த நம்மளுக்கு என்ன என்ன எல்லா விண்வெளி துறையினால மக்களுக்கு சாதாரண மக்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணும். குறைந்த பைசாயில குறைந்த அளவு எக்ஸ்பெண்டிச்சர் நடக்கணும். சில இடங்கள்ல எல்லா இடத்துலயும் கூட்டு முயற்சி இருக்காது, சில இடத்துல இன்டர்நேஷனல் கொலாபரேஷன் அது இருக்கும், அதுவும் வேணும். For example N S A NASA ISRO synthetic aperture எண்ணி ஒரு செயற்கைக்கோள் அனுப்ப போறோம். அது ஒரு நல்ல ஒரு செயற்கைக்கோள், இந்த பூமியை பற்றி படிக்கிறதுக்கும் மக்களுக்கு உதவுவதற்கும் உள்ள செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோளை அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து நாங்க செய்யறோம். கிட்டத்தட்ட பாதி பேலோடு அந்த செயற்கைக்கோள் உள்ள பெயர் பேலோடு வந்து அமெரிக்காவுக்கு, பாதி நம்ம இது. எல்லா இந்த சேட்டலைட்டா மாத்துனது இந்தியா. இப்ப செயற்கைக்கோள் பெங்களூர்ல இருக்கு. அது இந்தியாவில நம்மளாட்டு வடிவமைக்கப்பட்டு செய்யப்பட்ட ஜிஎஸ்எல்வி மார்க் டூ வெஹிக்கிளை வச்சு நம்ம கொண்டு போறோம். அப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளும் மற்றவங்களை போல எல்லா துறையிலும் வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதனால சில இடங்கள்ல international collaboration is a must. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஜி டுவெண்ட்டி நாடுகள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள்ல ஜி நாடுகளுக்காக ஜி டுவெண்ட்டி செயற்கைக்கோள் ஒன்று செய்துட்டு இருக்கோம். அது வந்து லீட் ரோல் இந்தியா. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேலோட அதில் போகும். ஒரு நாற்பது பர்சன்ட் பேலோடு நம்ம செய்கிறோம். அது எதுக்குன்னா இந்த கிளைமேட் ஸ்டடி, வெதர் ஸ்டடி, இந்த ஏர் பொல்யூஷன் இதெல்லாம் படிக்கிறது. அங்க we are showing leadership role. அதனால இந்த international collaboration is a mandatory, கண்டிப்பா அது வேணும். பட் எல்லா இடத்துலயும் இல்லை. அப்படி இருந்தாதான் நம்ம வந்து ஒரு லீடர்ஷிப் ரோல்ல இந்த வழி நடத்தி நம்ம மக்களுக்கு மேக்சிமம் பெனிஃபிட் கொண்டு வர முடியும்.
உலக நாடுகள் மத்தியில் வந்து இந்திய விண்வெளியில் இங்கிருந்து விண்வெளிக்கு சேட்டலைட் அனுப்புறதுல எந்தெந்த நாடுகள் அதிக ஆர்வம் காட்டுறது? நமக்கு என்ன என்ன மாதிரியான
நம்ம இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நம்ம செயற்கைக்கோள் மொத மொத செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அனுப்புவோம். அப்ப அனுப்பும்போது மற்ற நாட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நானூற்றி முப்பது மொத்தம் நாங்க நூற்றி முப்பத்தோரு செயற்கைக்கோள் இந்த satellite navigation, communication, earth observation, இந்த மற்ற ஆராய்ச்சிகள் இதுக்கெல்லாம் அனுப்பியிருக்கோம். நானூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள்கள் முப்பத்தி நாலு நாடுகளுக்காக இந்திய மண்ணிலிருந்து இந்திய ஏவூர்தி மூலம் அனுப்பி உள்ளோம். அதுல கிட்டத்தட்ட இந்தியா இப்போ ஸ்பேஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போனன்ஷியல் குரோத் ஆட்டு போயிட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து கடந்த பத்து வருஷத்துக்கு அனுப்பியிருக்கோம். அப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு, அந்த பங்குக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். வளர்ச்சி அடைந்த நாடு ஆகும்போது கண்டிப்பா எங்க துறையும் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணோம், அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், தொடர்ந்து மீனவர்கள் மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாகட்டும், அவங்க வந்து தெரியாம எல்லை கடந்து போறது.
கிராமப்புறத்து மக்களுக்கு இதெல்லாம் போய் அடையணும். அதே மாதிரி இப்போ இல்ல இப்போ சூரியனை படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஜனவரி ஆறாம் தேதி டேட்டா ரிலீஸ் பண்ண அந்த சூரியன் பார்க்கணும். அந்த போட்டோ எல்லாம் போட்டோல வீடியோ பார்க்கணும். இந்த சூரியன்ல என்ன மாதிரி இந்த மாச இயக்கம்லாம் நடக்கும், இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு ஈவன் பிரைமரி ஸ்கூல் சில்ட்ரனுக்கு ரீச் அவுட் பண்றதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்திய விண்வெளித்துறை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா துறையிலே இப்போ வெதர் ஃபோர்காஸ்டிங் இன்னும் பாத்தீங்கன்னா மழை வருதா வரலையா ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு அப்படி கிடையாது. We are supporting lot of way. அதே மாதிரி நிறைய துறையில முன்னுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாகர்கோயில்ல ஒரு ஆளு இந்த டெல்லியில இருந்து ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ரிசீவ் பண்ணா உங்களுக்கு ஒரே ஒரு லெட்டர் வந்திருக்கும், எப்போ அங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நீ அங்க போனே பிறகுதான் தெரியும் எட்டு மணி நேரம் கழிச்சு ட்ரெயின் வருதா, பத்து மணி நேரம் கழிச்சு ட்ரெயின் வருதா. நீ இப்போ we are connecting கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூறு ட்ரெயினை ரியல் டைம்ல we are connected. இங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மொபைல்ல எல்லாம் எங்க வந்துட்டு இருந்தீங்கன்னு தெரியும். பட் எல்லா ட்ரெயினையும் கனெக்ட் பண்ணும்.
அதே மாதிரி போட் எங்கெல்லாம் இருக்கு அதை மானிட்டரிங். அதே மாதிரி நம்ம இந்த ஆட்டோமொபைல் போறது all hundred percent vehicle to track. இப்போ ஒரு வெஹிக்கிள் போகணும்னா என்ன நடக்குது எல்லாம் தெரியணும் இல்லையா, for the safety and security of the country. இப்படி எல்லா துறையிலுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த அது இந்திய விண்வெளித்துறை நீங்க இந்த பாக்குறது நாங்க ராக்கெட் டெஸ்டிங் அதை தான் நீங்க பார்த்துருப்பீங்களா இருக்கும். இந்த மாதிரி பயன்கள் பாத்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கு டெலிவிஷன் பிராட்காஸ்டிங், டெலிவிஷன், இந்த டெலிகம்யூனிகேஷன், இந்த மாதிரி இந்த வெதர் ஸ்டடிஸ் பண்ணி சொல்றது, மழை வருதா இல்லையான்னு சொல்றது, டிசாஸ்டரை ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்கிறது. நீங்க அதனால எங்களை கிரிட்டிசைசம் பண்ணலாம், எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணீங்கன்னா அது நம்ம எல்லாருமே இன்னும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். பட்
சார், இந்த டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இந்தியா எப்போ வல்லரசாகும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா என்ன எனக்கு இதுல பிஃபோர் நம்ம நூறு இந்த இந்திய சுதந்திரம் அடைஞ்சு நூறு ஆண்டு செலிப்ரேட் பண்ணதுக்கு முன்னாடி இந்தியா வல்லரசு ஆகும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நம்ம ஒரு நம்ம சுதந்திரம் கிடைக்கும் போது நைன்டி செவன் ஃபைவ் பர்சன்ட் ஆட்கள் வந்து இந்த ரொம்ப எக்கனாமிக்கலி பின்தங்கிய நிலையில இருந்தாங்க. எத்தனையோ ஊர்ல சாப்பாட்டு கூட உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, சாதாரண கிராமம் தானே, ரொம்ப அப்படிலாம் ஏன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து எக்கனாமிக்கலி அஞ்சாவது பொசிஷன், யூகேயை பைபாஸ் பண்ணி அஞ்சாவது பொசிஷன் வந்துருக்கோம். இப்போ நம்மளுடைய பாரத பிரதமருக்கு அவங்க டார்கெட் படி மூணாவது பொசிஷன் வரப்போறோம். அதனால எனக்கு ஸ்ட்ராங்கா நம்பிக்கை இருக்கு. நான் ஏன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஏரியாலாம் நல்ல ஐடியா உண்டு, எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அது மாதிரி எக்கனாமிக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வைப்ரண்ட் கண்ட்ரியாக இருக்கும், யூத் எல்லாம் வைப்ரண்ட் ஆகும். அப்போ கண்டிப்பா வல்லரசாகும் இந்தியா. நூறு ஆண்டு செலிப்ரேட் சுதந்திரத்தை செலிப்ரேட் பண்ணதுக்கு முன்னாடி வல்லரசாகும் இந்திய விண்வெளித்துறை. அதுக்காக எல்லா சப்போர்ட்டும் எல்லா ஒர்க்கும் நாங்க செய்யணும், இன்க்ளூடிங் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பில்டிங், ஆளை மூணுல இறக்குறது, இதுக்கெல்லாம். ஒன் மோர் திங், இந்த மாதிரி அகாடமி இன்ஸ்டியூட் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பிரைவேட் காலேஜ் ஆரம்பிச்சா கூட இவங்களும் இதுக்காக ரொம்ப இது பண்ணணும். இது பண்ணா அந்த quality education should be given. அவங்க வந்து நல்ல டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும், நல்ல ஸ்டூடெண்ட்டுக்கு நல்ல ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இது பண்ணணும், நல்ல டீச்சர்ஸுக்கு to the extent possible institution run பண்றது நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கும். டீச்சர்ஸுடைய அவங்களுடைய திறமைகளை இது பண்ணி அவங்க.